தொடக்க காலத்திலிருந்து நன்மைக்கும் தீமைக்கும் எதிராக ஒரு போராட்டம் நடக்கிறது. அவர் விளக்கு ஏந்துவோர் மட்டுமல்ல, கசப்பானவர். கடலில் செல்கிறவர்களுக்கு மட்டும் இந்த விண்மீன் வழிகாட்டுவதல்ல, உலகில் உள்ள அனைவருக்கும் இது வழிகாட்டி. அவர் இயேசுவினுடைய தாய், இயேசுவுக்கு முதல் சீடத்தி. கன்னிப்பெண் கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுத்தால் அது சிறப்பு மிக்கமாக இருக்கும் என்ற சூழலில் இளம் பெண்ணை கன்னிப்பெண்ணாக மாற்றுகிறார். இறையேசுவில் இனிமை மிகு சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில், குறிப்பாக அருள் நிறை மரியே என்ற தொடர் வழியாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதில் முதல் தொகுதியாக விவிலியத்தில் மரியா அல்லது விவிலிய பார்வையில் மரியா என்கிற தலைப்பில் நான் உங்களை சந்திப்பதில் பெருமை கொள்கிறேன். இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க. இந்த பகுதியை நான் ஆறு பிரிவுகளாக பகுத்துக் கொள்கிறேன். பொது முன்னுரை, மரியாவின் குழந்தை பருவம், இளம்பெண் மரியா அல்லது இளம் தாய் மரியா, இயேசுவின் பொது வாழ்வில் மரியா, இயேசுவின் உயிர்ப்புக்கு பின் மரியா, விவிலிய பின்னணியில் மரியாவின் நம்பிக்கை கோட்பாடுகள். இப்பொழுது நாம் பொது முன்னுரை பகுதிக்கு வருகின்றோம். அன்னை மரியாளுக்கு ஆயிரம் பெயர்கள் இருக்கிறது. அன்னை மரியாளின் புகழையும் பெருமையும் அன்னை மரியாளின் பக்தர்கள் பல்வேறு விதங்களிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரப்பொழுதும் புகழ் சாற்றி பரப்பிக் கொண்டிருப்பது நம் அனைவருக்கும் தெரியும். இந்த அன்னை மரியா யார்? இது ஒரு முக்கியமான கேள்வி. ஏதோ ஒரு தூரமான நாட்டிலே யாரும் அறியாத ஒரு சூழலிலே இவர் பிறந்திருந்தாலும் இன்றைக்கு இவர் அறியப்பட்டவராக இருக்கிறார். இஸ்ராயேல் நாடு அல்லது யூதா நாடு என்பது நம்மை பொறுப்ப பொறுத்தமட்டிலே அறியாத தெரியாத நாடு. ஆனால் அன்னை மரியாவினால் இது அறியப்படுகிறது. அப்படி என்றால் இவருடைய சிறப்புத்தான் என்ன? மரியா என்கிற அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டோம் என்றால் இது இரண்டு எபிரேய மூலச்சொற்களிலிருந்து வருகிறது. மிர்யா என்ற கெபிர எபிரேய சொல்லுக்கு விளக்கு ஏந்துபவர் என்று பொருள். த பியரர் ஆஃப் லைட். கைகளிலே விளக்கு ஏந்துகிறவராக, பிறருக்கு வழிகாட்டியாக. அதனால தான் புனித ஜெரோம் என்கிறவர் ரொம்ப அழகாக அன்னை மரியாளுக்கு ஒரு பெயரை சுட்டியிருக்கிறார். The star of the sea, Stella Maris, கடல் விண்மீன். இது கடலில் செல்கிறவர்களுக்கு மட்டும் இந்த விண்மீன் வழிகாட்டுவதல்ல, உலகில் உள்ள அனைவருக்கும் இது வழிகாட்டி. எனவேதான் she is a bearer of light, விளக்கு ஏந்துபவர், விளக்கை தூக்கி பிடிப்பவர், எல்லாருக்கும் வழிகாட்டியாக. இரண்டாவது எபிரேய சொல் மாறா. இந்த மாறா என்கிற வார்த்தை நமக்கெல்லாம் தெரியும். விவிலியத்திலே விடுதலை பயணத்திலே பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் இடம்பெறுகிறது. இஸ்ராயல் மக்கள் எல்லாம் மோயிசனை மோயிசன் வழி நடத்த செங்கடலை கடந்து மாறா என்கிற இடத்திற்கு வருகிறார்கள். அங்கே தண்ணீர் கசப்பாக இருக்கிறது. அந்த தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றுகிறார் மோசே இறைவனுடைய வல்லமையால். இந்த மாறா என்றால் கசப்பு, கசப்பு நீர் இருந்ததுனால கசப்பு. அதாவது மரியாவுக்கு இன்னொரு பெயர் கசப்பு. அவர் விளக்கு ஏந்துவோர் மட்டுமல்ல, கசப்பானவர். நமக்கே வேடிக்கையாக இருக்கிறது. அவர் கசப்பையும் இனிப்பாக மாற்றக்கூடியவர். எப்படி கசப்பு நீர் இனிப்பு நீராக மாறியதோ அதே போல தன்னுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, உலகமாந்தர் அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற கசப்புணர்வுகளை எல்லாம், சோக உணர்வுகளை எல்லாம், நம்பிக்கையற்ற தன்மைகளை எல்லாம் நம்பிக்கைகளாக, இனிமையாக, இனிய நிகழ்வுகளாக மாற்றக்கூடிய வல்லமை அவரிடத்தில் இருக்கிறது. அவர் இயேசுவினுடைய தாய், இயேசுவுக்கு முதல் சீடத்தி, இயேசுவுக்கு முதல் சீடத்தி அன்னை மரியா. ஆக இப்படிப்பட்ட பெருமைக்குரிய அன்னை மரியாளை பற்றி நாம் இங்கே ஆழமாக இந்த வாரத்திலே பார்க்க போகிறோம். விவிலியம் இந்த அன்னை மரியாளுக்கு அதிகமாக இடம் கொடுக்கவில்லை. ஆனால் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதா என்று சொல்லுவார்கள். ஒரு சில இடங்களில் அன்னை மரியாளை பற்றிய குறிப்புகள் வந்தாலும் விவிலியத்தில் அவையெல்லாம் அன்னை மரியா மரியாளுக்கு விளம்பரம் தருகின்ற அல்லது அவளை அவளுடைய அவளுடைய மகிமையை எடுத்து கூறுகிற, எடுத்துரைக்கிற ஒரு மாட்சியை எடுத்துரைக்கிற ஒரு பகுதிகளாகத்தான் அதை நாம் பார்க்க முடியும். இந்த விவிலிய சான்றுகளை பொறுத்தமட்டில், குறிப்புகளை பொறுத்தமட்டில் பார்த்தோம் என்றால் அதை இரண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று, மறைமுகமாக அன்னை மரியாவை குறிக்கிற பகுதிகள், இந்த இன்டைரக்ட் சைட்டேஷன்ஸ் என்று கூட சொல்லலாம். மறைமுகமாக அன்னை மரியாளுடைய பெருமையையும் அவரையும் சுட்டிக்காட்டுகிற குறிப்புகள். இரண்டாவது நேரடி குறிப்புகள். மறைமுகமாக அன்னை மரியாவை சுட்டுகின்ற குறிப்புகளாக விவிலியத்தில் நான்கு பகுதிகள் இருக்கிறது. தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், ஏசாயா புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம், திருவெளிப்பாட்டு நூல் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து. இந்த நான்கு குறிப்புகளுமே மறைமுகமாக அன்னை மரியாளை நமக்கு முன்வைக்கிறது. நேரடியாக அன்னை மரியாளை நமக்கு முன்வைக்கின்ற குறிப்புகள் விவிலியத்தில் என்றால் பொதுவாக புதிய ஏற்பாடுதான். மார்க்கு நற்செய்தியிலே இரண்டு இடங்கள், யோவான் நற்செய்தியிலே இரண்டு இடங்கள், திருத்தூதர் பணிகள் நூலிலே ஒரு இடம். ஆக இந்த ஐந்து இடங்களும் நேரடி குறிப்புகள். மத்தேயுவிலே ஐந்து பகுதிகள் என்றால் மத்தேயு நற்செய்தியும் லூக்கா நற்செய்தியும் ஒன்று இரண்டு அதிகாரங்களில் முழுமையாக அன்னை மரியாளை பற்றி அல்லது திருக்குடும்பத்தை பற்றி பேசுகிறது. எனவே நாம் பகுதிகளாக இங்கே பார்க்கிறோம். ஐந்து பகுதிகள் மத்தேயு நற்செய்தியிலே, லூக்கா நற்செய்தியிலே எட்டு பகுதிகள். ஆக இந்த எட்டு பகுதிகள், அதோடு சேர்த்து இன்னொரு பகுதி, ஒன்பது பகுதிகள் அன்னை மரியாவை நேரடியாக எடுத்து குறைக்கின்றன. ஆக பத்தொன்பது பகுதிகள் நேரடியாக அன்னை மரியாளை பற்றி குறிக்கிற பகுதிகளாக புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். அன்னை மரியாளை பற்றி நேரடி பகுதிகள் அல்லது மறைமுக பகுதிகளை பற்றி நாம் சுட்டி காட்டினோம். அது மட்டுமல்ல, அன்னை மரியாளை பற்றி விவிலியம் சாராத, குறிப்பாக திருமுறைக்கு புறம்பான நூட்கள் இருக்கின்றன. த நான் கனானிக்கல் ரைட்டிங்ஸ் என்று கூட சொல்வார்கள், அல்லது அப்போகிரிஃபா காஸ்பிள்ஸ் என்று கூட அதை சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். திருமறைக்கு புறம்பானது. திருமுறை என்றாலே கேனன் என்று பொருள். திருமுறைக்கு புறம்பான நூட்கள், நான் கெனானிக்கல் புக்ஸ். அதே போல அப்போகிரிப்பல் காஸ்பல், அப்போகிரிஃபால் என்றால் விலக்கப்பட்ட அல்லது ஒதுக்கப்பட்ட நூல்கள் என்று நாம் அதை கொள்ளலாம், அல்லது நற்செய்திகள் என்று கொள்ள சொல்லலாம். இவையெல்லாம் நிறைய இருக்கின்றன, எண்ணிலடங்காது. ஆனால் மரியாவை பற்றி வருகின்ற நூட்கள் ஒரு சில இருக்கின்றன. அவற்றை நாம் வரிசைப்படுத்த வேண்டும் என்றால் இந்த விவிலியம் சார்ந்த புத்தகங்கள் தான் இவை. விவிலியத்துக்கு புறம்பான புத்தகங்கள், விவிலிய கதைகள் அடிப்படையில் தான் இவையெல்லாம் இடம்பெறுகின்றன. அப்படி பார்த்தோம் என்றால் புனித யாக்கோப்பினுடைய துவக்க நற்செய்தி, புரோட்டோ எவங்கேலியம் ஆஃப் ஜேம்ஸ், அதைத்தான் நாம் தமிழிலே புனித யாக்கோப்பினுடைய துவக்க நற்செய்தி என்று சொல்கிறோம். தோமையாரின் குழந்தை பருவ நற்செய்தி, இன்ஃபன்சி காஸ்பிள் ஆஃப் தாமஸ். மூன்றாவது மரியாவின் பிறப்பு நற்செய்தி, the gospel of the nativity of Maria Mary. நான்காவது அரேபிய மொழி மீட்பரின் குழந்தை பருவ நற்செய்தி, the Arabian gospel of the nativity of Jesus அல்லது நேட்டிவிட்டி ஆஃப் the redeemer. இந்த நான்கு புத்தகங்களும் மிக முக்கியமானது. இத்தோடு இன்னும் இரண்டு புத்தகங்கள், மரியாவின் இறப்பு, the passing of மேரி, இன்னொன்று நிக்கோதேமுடைய நற்செய்தி. இந்த நிக்கோதேமுடைய நற்செய்தி இந்த ஆக்ட் ஆஃப் பைலட் என்று கூட அழைக்கப்படுகிறது. பைலட்டினுடைய பைலட்டினுடைய பணிகள் என்று கூட அதை நாம் அழைக்கலாம். ஆக இவையெல்லாம், இந்த ஆறு புத்தகங்களும் நற்செய்திக்கு புறம்பாக உள்ள நூட்கள் அல்லது திருமுறைக்கு புறம்பான நூட்கள். இவையெல்லாம் மரியாவை பற்றிய செய்திகளை நமக்கு தருகின்றது. இந்த அடிப்படையில் முதல் முதலாக நாம் இப்போ பார்க்க போவது, விவிலியத்தில் மரியாளை நேரடியாக சுட்டாமல் மறைமுகமாக சுட்டுகின்ற பகுதிகள் நான்கு என்று சொன்னேன். அதில் நாம் தொடக்க நூலை எடுத்துக்கொள்ளலாம். இந்த தொடக்க நூல் குறிப்பாக அன்னை மரியாளை இயேசுவினுடைய மீட்பிலே துணையாளராக அறிமுகப்படுத்துகிறது என்று கூட சொல்லலாம். இயேசுவினுடைய மீட்புச் செயலில் துணை நிற்பவராக அன்னை மரியாள் அறிமுகப்படுத்தப்படுகிறார். மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் தொடக்க நூல். இது விவிலியத்தினுடைய முதல் புத்தகம், விவிலியத்தினுடைய முதல் பகுதி என்று கூட நாம் சொல்லலாம். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய். இதுதான் அதில் வருகின்ற வசனம், பதினைந்தாம் வசனத்தில். இன்னொரு பாடம் இதற்கு இருக்கிறது. அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும் என்பதற்காக என்பதற்கு பதிலாக அவள் உன் தலையை காயப்படுத்துவாள். அதாவது இங்கே வித்து என்பது பிறக்கப் போகிற குழந்தையை குறிக்கிறது, ஆனால் அவள் என்பது தாயையே குறிக்கிறது, அந்த பெண்ணையே குறிக்கிறது. எனவே இங்கே பெண்ணே உன் தலையை காயப்படுத்தும். இந்த பகுதி எதை சுட்டி காட்டுகிறது என்றால் நமக்கெல்லாம் தெரியும், ஏவாள், பழைய ஏவாள், தொடக்க நூல் ஏவாள், பாவம் செய்கின்றார். அந்த பாவத்திற்கு தண்டனை அவருடைய பிரசவ வேதனை என்று கூட சொல்லலாம். பிள்ளை பேரின் போது ஏற்படுகின்ற வேதனை, சாவும் அதன் பயனாக விளைவாக ஏற்படுகின்றது. பாவமும் அதன் விளைவாக ஏற்படுகிறது. பாவத்தின் விளைவு சாவு, துன்பம். ஆக இந்த சாவையும் துன்பத்தையும் அனுபவிக்கிற இந்த பழைய ஏவாள், அவருக்கு எதிராக இருப்பது பாம்பு. பாம்பு என்றால் தீமை, தீமையினுடைய உருவகம். இந்த தீமையினுடைய உருவகமாகிய பாம் பாவத்திற்கும் சாவுக்கும் இந்த புதிய ஏவாளுக்கும் இடையே ஒரு போராட்டமே நடக்கிறது. இந்த போராட்டத்திலே ஏவாள் இந்த பாம்பினுடைய தலையை நசுக்குகிறார், காயப்படுத்துகிறார். அந்த பாம்பும் இவரை காயப்படுத்த முயற்சிக்கிறது என்கிற அந்த செய்தி. அதாவது தொடக்க காலத்திலிருந்து நன்மைக்கும் தீமைக்கும் எதிராக ஒரு போராட்டம் நடக்கிறது. நன்மைக்கு அறிகுறியாக ஏவாளையும் தீமைக்கு அறிகுறியாக பாம்பையும் சுட்டிக்காட்டி இந்த தீமையிலிருந்து விடுதலைக்கான காலம் இருக்கிறது, அதுதான் மீட்பின் காலம். எனவே இந்த தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் பதினைந்து பின்னால் வரப்போகிற மீட்பை எதிர்நோக்குகிற அல்லது எதிர்நோக்காக பார்க்கிற ஒரு பகுதியாக சுட்டிக்காட்டலாம். அப்படி என்றால் இந்த பகுதி வரப்போகிற மீட்பரையும் இந்த மீட்பிற்கு காரணமாக இருக்கிற ஏவாளையும் சுட்டி நிற்கிறது. இந்த ஏவாள் பழைய ஏவாள் அல்ல, புதிய ஏவாள். இதனோடு தான் விவிலியத்தினுடைய இன்னும் இரண்டாவது பகுதியாக அன்னை மரியாளை சுட்டுகின்ற பகுதியை பார்க்க போகிறோம். அதுதான் திருவெளிப்பாடு பனிரெண்டு ஒன்று முதல் ஐந்து. இது விவிலியத்தினுடைய கடைசி புத்தகம், நமக்கெல்லாம் தெரியும். எனவே முதல் புத்தகம் ஒரு நம்பிக்கையோடு தொடங்குகிறது. மீட்பு உண்டு, மீட்புக்கான காலம் நிச்சயம் வரும், மீட்பர் பிறப்பார், மீட்பரை பெற்றெடுக்க பெற்றெடுக்கிற பெண்ணும் தயாராக இருக்கிறார் என்கிற புதிய ஏவாளை சுட்டி காட்டிவிட்டு இங்கு திருவெளிப்பாடு பனிரெண்டாம் அதிகாரம் இன்னொரு பெண்ணை அறிமுகப்படுத்துகிறது. பெண் ஒருவர் காணப்பட்டார், கதிரவனை ஆடையாய் நிலவை காலடியில் வைத்திருக்கிறார், பனிரெண்டு விண்மீன்களை தலையில் சூடி அவர் கருவுற்றிருக்கிறார், பேறுகால வேதனையில் கதறுகிறார். அந்த நேரத்திலே பாம்பு ஒன்று தோன்றுகிறது, அரக்க பாம்பு. அதுக்கு ஏழு தலை பத்து கொம்புகள். தானியேல் புத்தகம் ஏழாம் அதிகாரம் இருபதில் இந்த பத்து கொம்புகள் பாபிலோனு சேர்ந்த அரசு அரசுகளாக சுட்டிக்காட்டப்படுகின்றன. தலையில் ஏழு முடிகள். இந்த அரக்க பாம்பும் பெண்ணுக்கும் இடையே ஒரு போர். இந்த பெண் பெற்றெடுக்கப் போவது ஒரு ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தை பிறந்ததும் கடவுளிடம் அவரது அரியணை இருந்த இடம் அந்த குழந்தை எடுத்துச் செல்லப்படுகிறது. இந்த பெண் பாலினத்துக்கு ஓடிப்போகிறாள். ஆயிரம் ஆண்டுகள் அமைதியின் அரசு உருவாகிறது.
அதாவது மீட்பு தொடங்கிவிட்டது என்பதை இது நமக்கு கட்டியம் கூறுகிறது. தொடக்க நூல் ஒரு பெண்ணை சொன்னது, புதிய ஏவாள் என்கிற அந்த ஒரு பெண் எதிர்நோக்கை நமக்கு முன்வைத்தது. திருவழிப்பாடு இங்கே இஸ்ராயேல் என்கிற பெண்ணை நமக்கு முன்வைக்கிறது. இஸ்ரேல் என்பதற்கு அடையாளமாக பனிரெண்டு விண்மீன்களை நாம் பார்க்கிறோம். பனிரெண்டு விண்மீன்கள் என்பது பனிரெண்டு கோத்திரங்களை, இஸ்ரேலின் கோத்திரங்களை சுட்டிக்காட்டுகிறது. திருவழிப்பாடு இஸ்ரேல் என்கிற பெண் பெற்றெடுக்கிற மீட்பரை சுட்டிக்காட்டுகிறது. அதுதான் உண்மை. இஸ்ரேல் இனத்திலிருந்து தான் மீட்பர் பிறக்கப் போகிறார். அந்த மீட்பர் தான் ஆயிரம் ஆண்டுகள் நிலையான இறையாட்சியை நிறுவப் போகிறவர். ஆக இங்கே புதிய ஏவாள், அந்த பெண், அவர் ஒரு மீட்பரை ஏற்கனவே பெற்றெடுக்கிறார் அரக்க பாம்புக்கு எதிராக. வரலாற்று பூர்வமாக இந்த அரக்க பாம்பு ரோமை பேரரசை சுட்டி காட்டினாலும், என்றால் ஏழு தலை என்பது ரோமை நகர் ஏழு மலைகளுக்கு மத்தியில் இருக்கிறது. எனவே இது ரோமையை சுட்டி காட்டினாலும் அடிப்படையிலே இந்த பெண்ணுக்கு எதிரியான, புதிய ஏவாளுக்கு எதிரியான தீமையைத்தான் சுட்டி காட்டுகிறது, பாவத்தை தான் சுட்டி காட்டுகிறது. பாவத்தை அழித்து இப்பொழுது மீட்பர் பிறந்திருக்கிறார். புதிய ஏவாள் வேறு யாரும் அல்ல, அன்னை மரியாள் தான். அவருடைய வித்து இயேசுதான். இதனால் தான் திருவழிப்பாடு இந்த நூலை முடிக்கிற போது இஸ்ராயேல் என்கிற அந்த உருவகத்தின் வழியாக அன்னை மரியாளை நமக்கு முன்வைக்கிறது. அவள் பெற்றெடுத்த ஆண் குழந்தை வேறு யாருமல்ல, இயேசு கிறிஸ்து. இந்த நிலையில்தான் இந்த ரெண்டு பகுதிகளையும் திருவழிப்பாட்டு நூல் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து, தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தை நாம் இணைத்து பார்க்க வேண்டும். இது நேரடி பொருளில் அல்ல, மறைமுக பொருளில் அன்னை மரியாவையும் அவர் பெற்றெடுக்கின்ற மீட்பர் என்கிற குழந்தையும் நமக்கு முன்வைக்கிறது. இப்பொழுது அடுத்த பகுதிக்கு போவோம், மூன்றாம் பகுதிக்கு. மூன்றாவது மறைமுகமாக மரியாவை சுட்டி காட்டுகின்ற அந்த வசனத்துக்கு. இது ஏசாயா இறைவாக்கினர் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இதை மத்தேயு நற்செய்தியாளர் தன்னுடைய முதல் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றிலே எடுத்தாள்கிறார். இந்த பகுதி என்ன சொல்லுகிறது? ஏசாயா புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்கு. எபிரேய மூலத்தின் பிரகாரம் இந்த பதினான்காம் வசனம் எதை சொல்லுகிறது என்றால், இளம்பெண் ஒருவர் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கப் போகிறார். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடப்படும். இந்த இம்மானுவேல் நன்மை தீமையை அறிகின்ற போது, அதாவது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், வெண்ணெய்க்கும் பாலுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை அவர் கண்டுபிடிக்கின்ற தருணத்திற்குள் இஸ்ராயல் அதே போல சிரியா, இந்த இரண்டும் அழிந்துவிடும். அதாவது தென்னாட்டிற்கு எதிராக இருக்கிற நாடுகள் அழிந்துவிடும், முழுவதுமாக அழிக்கப்படும். இது ஒரு வரலாற்று நிகழ்வு. கிமு எழுநூற்றி நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஆக்காஸ் அரசன் தென்னாட்டினுடைய அரசனாக முடிசூட்டப்படுகிறான். அந்த காலகட்டத்திலே அசிரியா நாடு மேற்கே இருக்கிற நாடுகளை நோக்கி கிழக்கிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த நாடுகளை எல்லாம் முழுமையாக தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அதை எதிர்த்து எகிப்து தனக்கென ஒரு அணியை சேர்க்கிறது. அதுதான் வடநாட்டினுடைய அரசனாகிய பெக்கா, சிரியா நாட்டினுடைய அரசனாகிய ரேசின் என்கிறவர்கள். இந்த ரெண்டு பேரும் வடநாடும் சிரியாவும் இணைந்து ஆக்காசை துணைக்கு அழைக்கின்றன தென்னாட்டு அரசனை. ஆனால் ஆக்காசு மறுக்கிறான். இந்த நேரத்தில் ஏசாயா இறைவாக்கினர் அங்கு பணியாற்றுகிறார் இறைவாக்கினராக. அவர் ஆக்காசிடத்திலே வந்து, நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ வடநாட்டோடும் இணைந்து போகக்கூடாது, அசிரியாவோடும் இணைந்து போகக்கூடாது, நீ யாவையை நம்ப வேண்டும். அந்த நேரத்திலே நீ இறைவனிடத்திலே ஒரு அடையாளம் கேள் என்று சொல்லுகிறார். ஆனால் ஆக்காசு மறுக்கிறான், நான் அடையாளம் கேட்க மாட்டேன், அப்படி என்றால் யாவையே உனக்கு அடையாளம் காட்டுகிறார் என்று சொல்லி இந்த ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை சொல்லுகிறார். எபிரேய மூலம் இளம்பெண் என்று சொல்லுகிறது. இளம்பெண் கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு, கடவுள் முன்னோடு இருக்க போகிறார், நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை என்கிற செய்திதான் அது. இந்த எபிரேய மூலம் கிமு இருநூற்றி எழுபத்தைந்திலே மூன்றாம் நூற்றாண்டிலே எழுபதின்மர் மொழிபெயர்ப்பிலே வேறு ஒரு மாற்ற வேறு உருவுக்கு வருகிறது. அதாவது இளம்பெண் என்பது கன்னிப்பெண்ணாக மாறுகிறது. எழுபதின்மருடைய நோக்கம் என்னவென்றால், இங்கே மீட்பர் என்கிற அல்ல வரப்போகிற மீட்பர், தாவீது கோத்திரத்திலிருந்து வரப்போகிற மீட்பர் என்கிற அந்த சிந்தனையை உள்வைத்து, அதுவும் சிறப்பாக கன்னிப்பெண் கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுத்தால் அது சிறப்பு மிக்கமாக இருக்கும் என்ற சூழலில் இளம்பெண்ணை கன்னிப்பெண்ணாக மாற்றுகிறார். என்றால் இளம்பெண் என்பது திருமணமான பெண்ணையும் குறிக்கலாம், திருமணமாகாத பெண்ணையும் குறிக்கலாம். கன்னிப்பெண் என்பது முழுக்க முழுக்க ஆண் தொடர்பு இல்லாத ஒரு பெண்ணை குறிக்கிறது. அப்படி என்றால் கன்னிப்பெண் கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பது என்பது மீட்பருக்குரிய ஒரு அடையாளமாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இப்ப இதற்கு மரியாவுக்கு என்ன தொடர்பு? மத்தேயு நற்செய்தியாளர் முதல் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றிலே இந்த ஏசாயா புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்கு எழுபதின்மர் மொழிபெயர்ப்பை பயன்படுத்துவதால் மரியாவுக்கு இதில் தொடர்பு வருகிறது. மரியாவை கன்னிப்பெண்ணாக இந்த வசனத்தின் வழியாக அவர் சுட்டிக்காட்டுகிறார். என்றும் கன்னியாக அவர் இயேசுவை பெற்றெடுத்தார் என்கிற அந்த சிந்தனையை இங்கே உள் வைக்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? ஏசாயா காலத்திலேயே அன்னை மரியாளை பற்றிய இறைவாக்கு உரைக்கப்பட்டு விட்டது. அன்னை மரியாளுக்கு பிறக்கப் போகிற குழந்தை இயேசுவை பற்றிய செய்தி சொல்லப்பட்டு விட்டது. இலைமறை காயாக அங்கே இருக்கிறது. ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்கு என்பதைத்தான் மத்தேயு இங்கே இறைவாக்கினருடைய நிறைவேறுதல் சிந்தனை வழியாக வெளிப்படுத்துகிறார். இப்பொழுது அடுத்த பகுதிக்கு நாம் செல்ல வேண்டுமென்றால் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். இந்த பகுதிதான் அன்னை மரியாளை பற்றி சொல்லுகின்ற முதல் பகுதி. வரலாற்று பூர்வமாக விவிலியங்கள் எல்லாம் அது புதிய ஏற்பாட்டிலே மார்க்காக இருக்கலாம், மத்தேயுவாக இருக்கலாம், லூக்காவாக இருக்கலாம், யோவானாக இருக்கலாம். இவர்களுக்கு முன்னாகவே முன்பாகவே மரியாவை பற்றி உரைக்கிற பகுதி என்னவென்றால் பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் நான்கு. அங்கே முதல் முதல் அவர் சுட்டி காட்டுகிறார், பெண்ணிடம் பிறந்தவராக தம் மகனை கடவுள் அனுப்பினார். அப்படின்னா என்ன பொருள்? பெண்ணிடம் பிறந்தவராக. இங்கே பெண் என்பது அன்னை மரியாளை குறிக்கிறது. பெண்ணிடம் பிறந்தவர் என்றால் இயேசு கிறிஸ்துவனுடைய மானிட பிறப்பை சுட்டி காட்டுகிறது. அப்படி என்றால் பவுலடியாருடைய காலத்தில் ஐம்பத்தி நான்கிலே இந்த கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் எழுதப்பட்டது. ஐம்பத்தி நாலு முதல் ஐம்பத்தாறுக்குள்ளே எழுதப்பட்டிருக்க வேண்டும். கிறிஸ்துவனுடைய மானிட பிறப்பை பற்றிய ஒரு கேள்வி எழுந்திருக்க வேண்டும். எனவேதான் பவுலடியார் அந்த மரியாளை பற்றி எங்கும் அவர் சுட்டிக்காட்டவில்லை. இந்த கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் மட்டும் சொல்லுகின்ற போது அவர் பெண்ணிடம் பிறந்தவர், அவர் ஏதோ வானத்திலிருந்து குதித்தவர் அல்ல, அல்லது பூமியிலிருந்து அவர் தோன்றியவர் அல்ல, மாறாக மனுவுரு எடுத்தவர், மானிட பிறப்பு. இயேசுவும் மானிட பிறப்பு. எனவே இயேசு மானிட பிறப்பாக இந்த உலகத்தில் பிறந்தார், மனித பிறப்பாக பிறந்தார். எனவே அவர் மனிதன் என்கிற அந்த கருத்தை வலியுறுத்த மரியாள் மரியாளை இங்கே கொண்டு வருகிறார். பெண் என்கிற சொல் வழியாக மரியாவை இங்கு சுட்டி காட்டுகிறார். ஆக இந்த நான்கு பகுதிகளும் மறைமுகமாக அன்னை மரியாளை நமக்கு முன்வைக்கின்றன இந்த விவிலிய பகுதிகளாக. இவற்றிலே பழைய ஏற்பாடும் இருக்கிறது, புதிய ஏற்பாடும் இருக்கிறது. கலாத்தியருக்கு திருமுகம், அதே போல தொடக்க நூல், அதே போல ஏசாயா புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், அத்தோடு திருவழிப்பாட்டு நூல் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து. ஆக இந்த பகுதிகள் மறைமுகமாக அன்னை மரியாளை நமக்கு விவிலியத்திலே மிக அழகாக சித்தரிக்கின்றன. அவருடைய மானிட பிறப்பு பற்றி, அதே போல அவரை உண்மையிலே கன்னி பெண்ணாக, என்றும் கன்னியாக, அதே போல அவரை இயேசு கிறிஸ்துவனுடைய மீட்புக்கு துணை நின்ற ஒரு பெண்ணாக நமக்கு முன்னால் ஒரு அழகிய ஓவியம் போல வடித்து காட்டுகிறார்கள். மரியே வாழ்க.